அனைத்து மதுரை மக்களுக்கும் இனிய வணக்கம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை 25/5/2025 அன்னைக்கு நம்மளுடைய மாப்பாளையம் பக்கத்தில் உள்ள KKR மஹாலில் கவிநிலவு குழுமம் நடத்தும் பெரிய திருவிழா நடக்க போகுது. கலை திருவிழா நடக்க போகுது. இதில் வந்து பெரிய பட்டிமன்றம் ஒன்று சிறப்பாக நடக்க இருக்குது. அதுக்கு நடுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திரைப்பட நடிகரான கவிநிலவான் தான். சரி, பட்டிமன்றம் மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கம் வைத்த மதுரையில் கவியரங்கு இல்லைன்னா எப்படி? கவியரங்கமும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மண் சார்ந்த கலைகளான பறையாட்டம், கரகாட்டம், அதன் பிறகு சாட்டைக்குச்சி ஆட்டம், மல்லாட்டம் எல்லாம் வந்து சிறப்பாக நடக்க போகுது. ஆகவே எங்கே இருந்தாலும் மக்களே, மதுரை மக்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் அங்கே வந்து சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவிநிலவு இணைய குழுமம் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் நாகா, கவிநிலவு இணைய வானொலி செயலாளர். நன்றி, வணக்கம்.